உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் கைவிட்டு விட்டால் உங்களுடைய இறைவாக்குகள் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு வழிகாட்டுபவன் இல்லை, உங்களுக்கு எடுத்துரைப்பவன் இல்லை, உங்களுக்கு இடித்துரைப்பவனும் கிடையாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். குற்ற உணர்வுகள் நீக்கப்பட்டு விட்டதோ அன்று நான் தொலைந்து விட்டேன், என் இறைவனை விட்டும் அனுகிரகத்தை விட்டும் விலகப்பட்டு விட்டேன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். குற்ற உணர்வுகள் இருக்கும் வரையில், ஒரு தப்பு செஞ்சால் குற்ற உணர்வு கண்டிப்பாக பரிகாரம் தேவை வரைக்கும் அங்கே இருக்கணும். நான் என்னுடைய நிலைமையை சீர்படுத்திக் கொள்ளும் வரைக்கும் அங்கே இருந்தாகணும். எப்போ அந்த குற்ற உணர்வை மறந்தேனோ அந்த குற்ற உணர்வுக்கு நான் பரிகாரம் தேடவில்லை, அந்த குற்ற உணர்வுக்கு நான் மன்னிப்பும் தேடவில்லை, என்னை திருத்திக் கொள்ளவும் இல்லை. அதனுடைய பாரம், அதனுடைய தாக்கம் உங்களை வேதனைகளாக வந்து அடைய இருக்கின்றது. இது நிச்சயம் சத்தியம். எந்த அளவுக்கு எனக்கு குற்ற உணர்வு இருக்கின்றதோ, நான் தவறு செய்துவிட்டேன் என்ற உணர்வு இருக்கின்றதோ, அந்த அளவுக்கு நான் பாதுகாக்கப்பட்டவன், மன்னிக்கப்பட்டு விட்டவன், கருணைக்காக நான் காத்திருப்பவன், நிச்சயமாக இறைவன் கருணையாளன் தான் என்பதை நான் அறியக்கூடிய சூழ்நிலையும் இறைவன் எனக்காக உணர்த்துவான். நம்பிக்கை கொண்ட மக்கள் எனக்கு குற்ற உணர்வோடு வாழவே என்று கேளுங்கள், அப்பொழுதுதான் நான் என் இறைவனோடு இணைந்திருக்கிறேன் என்பது பொருள். யாரும் என்னுடைய குற்றங்களை மறக்க மாட்டார்கள், ஆனால் இறைவன் மன்னிப்பான்.